அனைவருக்குமான வணக்கம். அன்பான Thinaboomi நேயர்களே, 12 ராசி அன்பர்களே, ஆன்மீக செல்வந்தர்களே, சிவகடாட்சம் பரிபூரணம். கணபதி என்றிடக் கலங்கும் வல்வினை கணபதி என்றிடக் காலனும் கைதொழும் கணபதி என்றிடக் கருமம் ஆதலால் கணபதி என்றிடக் கவலை தீருமே. அந்த வாக்கியத்தின்படி இந்த குரோதி வருஷம் தை மாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய மகர மாதம் 14/1/2025 முதல் 12/2/2025 தை மாதம் 30 நாட்கள். இந்த தை மாதங்கிறது என்ன ஒரு சிறப்பு அப்படின்னா, 12 மாதமே சிறப்பு தான். ஆனால் தை மாதம் விசேஷமான மாதம். இது மகர முகூர்த்த மாதமாக வச்சுக்கிறது. இந்த மாதத்தில் சுப முகூர்த்த நாட்கள்லாம் இருக்குது, வளர்பிறையில் இருக்குது, தேய்பிறையில் இருக்குது, எல்லா விஷயத்திலையும் இருக்குது. தை மாதம் எடுத்த உடனே பார்த்தீங்கன்னா மகர சங்கராந்தி 1ஆம் தேதி முதல் அடுத்தடுத்து வரக்கூடிய நாட்கள் எல்லாம் பொங்கல் வைபவம். சூரிய பொங்கல்னு சொல்லுவாங்க, அது ஒரு பொங்கல். அடுத்த நாள் மாட்டுப் பொங்கல், அடுத்த நாள் காணும் பொங்கல், இதெல்லாம் ஒரு விசேஷம். அடுத்தது வரக்கூடியது சங்கடஹர சதுர்த்தி. அடுத்து வரக்கூடியது இந்த மாசத்துல மிக விசேஷமானது தை அமாவாசை. இந்த தை அமாவாசைங்கிறது பித்திருக்கள் கடன் தீர்க்க அந்த அமாவாசை. அமாவாசையில் 3 அமாவாசை விசேஷமானது. அதாவது இது வந்து தட்சிணாயன புண்ணிய காலம் முடிஞ்சு உத்தராயணம் ஆரம்பிக்கிறது தை மாதம். அதாவது சூரியன் வடக்கிலே தென்கிழக்கிலே உதித்து வடமேற்கிலே போய் மறையக்கூடியது இது உத்தராயணம். கடந்த மாதங்கள்ல இருந்ததெல்லாம் தட்சிணாயனம். வருடத்துல 3 அமாவாசை சிறப்பு. முதல் அமாவாசை தை அமாவாசை, அடுத்தது ஆடி, அது தட்சிணாயனத்தில் வந்துடுது. தட்சிணாயனத்தில் 2 அமாவாசை, ஆடி மாதம் 1, புரட்டாசி மாதம் 1. இந்த அமாவாசையெல்லாம் உங்களுக்கு ரொம்ப சிறப்பான ஒரு அமாவாசை, பித்திருக்கள் கடன் தீர்ப்பது அப்படின்னு சொல்லக்கூடியது. எள்ளும் தண்ணீரும் விடுவது அவர்களுடைய ஆத்ம திருப்திக்காக. அவரவர்கள் பெரியவர்கள், அப்பா தாத்தா பாட்டன், அம்மா பாட்டி முப்பாட்டி, அம்மாவோட அப்பா அம்மா, அம்மாவோட தாத்தா பாட்டி, அம்மாவோட முப்பாட்டன் முப்பாட்டி, இந்த வகைக்கெல்லாம் எள்ளந்தண்ணி விட்டு தர்ப்பணம் பண்ணுறதும் திவசம் பண்ணுறதும் இதெல்லாம் ரொம்ப விசேஷமானது. அதுபோல் தை மாதத்தில் அந்த கரிநாள்னு சொல்லி வரக்கூடியது வந்து அதுவும் பெரியவர்களுக்கு, அதாவது சமாதியாக நிலையில் இருக்கக்கூடிய இறந்த அவருடைய ஆத்மாவுக்கு சமாதி பூஜைன்னு சொல்லி அங்கே போய் படையல் போட்டு பண்ணுவாங்க. இது ஒரு சில குறிப்பிட்ட சாரார் செய்யக்கூடியது. இதெல்லாம் இந்த மாசத்துல வரக்கூடிய விசேஷம். இதற்கடுத்து பெரிய விசேஷம்னு எடுத்தீங்கன்னா தைப்பூசம். ஒரு ஒரு மாதம் வரக்கூடிய பௌர்ணமியும் ஒரு ஒரு நட்சத்திரத்தோட சேர்ந்து வருது. சரி சார், இவ்வளோ விஞ்ஞான உலகத்தில் கொஞ்சம் மாற்றி வச்சுக்கலாமே. இப்போ தை மாசமும் பூசமும் சேர்ந்து வந்தால் தைப்பூசம், மாசியும் மகமும் சேர்ந்து வந்தால் மாசி மகம், அதாவது பௌர்ணமி. பௌர்ணமி தினத்தில் இந்த நட்சத்திரம் மாசியில் வரக்கூடியது மக நட்சத்திரத்தோட பௌர்ணமி, பங்குனியில் உத்தர நட்சத்திரத்தோட பௌர்ணமி, சித்திரையில் சித்திர நட்சத்திரத்தோட பௌர்ணமி, வைகாசியில் விசாக நட்சத்திரத்தோட பௌர்ணமி, ஆருத்ரா அதாவது திருவாதிரையும் இதுவும் வரக்கூடிய பௌர்ணமி. அதே சமயத்தில் ஆடியில் கிருத்திகையும் பௌர்ணமியும், ஐப்பசி மாசத்துல அது ஒரு மகா பௌர்ணமின்னு சொல்லக்கூடியது அன்னாபிஷேக பௌர்ணமி, பரணி அஸ்வினி அந்த நட்சத்திரம் சேர்ந்து வரக்கூடியது. கார்த்திகையில் உங்களுக்கெல்லாம் தெரியும் கிருத்திகை நட்சத்திரமும் பௌர்ணமியும், மார்கழியில் திருவாதிரையும் பௌர்ணமி. இந்த நட்சத்திரங்கள்லாம் ஒரு ஒரு கடவுளுக்கும் ஒரு ஒரு தெய்வத்துக்கும் மிகவும் விசேஷமாக செய்யக்கூடும். அந்த வகையில் இந்த தைப்பூசம் அப்படின்னு பேர்லேயே இருக்கு, தைப்பூசம், அது பௌர்ணமி அன்னைக்கு வரும். இந்த தைப்பூசம்ங்கிறது முருகப்பெருமானுக்கு எப்படி நம்ம சபரிமலைக்கு மாலை போட்டு மலை ஏறி எழுமுடி கட்டி மலை ஏறி நம் சாமியை பார்த்துட்டு வரோமோ அந்த மாதிரி இந்த தைப்பூசத்துக்கு பழனியில் பெரிய விசேஷம். அதுக்கு என்ன பண்ணணும்னா 36 நாள் 48 நாளுக்கு முன்னாடி குறைஞ்சது 12, அதுக்கு மேலே 24, அதுக்கு மேலே 36, அதுக்கு மேலே 48, எல்லாம் பாருங்க 12இன் பெருக்கமாக வரும். இந்த நாட்களில் முருகனுக்கு மாலையிட்டு நடைப்பயணமாகவோ இல்லை வண்டி வாகனங்கள்லையோ பழனிக்கு போய் பழனிமலை முருகனை தரிசனம் செய்துவிட்டு வரணும். பால் காவடி, பன்னீர் காவடி, இந்த காவடி எல்லாம் எடுத்து சில ஊர்களில் முருகன் ஆலயத்தில் அக்னி பிரவேசம் பண்ணுவாங்க. அதாவது அக்னி குண்டம், தீமதி திருவிழா படும். அதில் பார்த்தீங்கன்னா முருகர் வெண்டாடி வேந்தராக முதல்ல எடுத்த உடனே சாமி அந்த பூக்குண்டத்தில் இறங்கும், பூக்குழியில் இறங்கும், அக்னி குண்டத்தில். அடுத்தது காவடி இறங்கும். சுவாமி வந்து வேஷம் எப்படி இருக்கும் அப்படின்னா, அந்த பூமிதிக்கிற டயத்தில் அதிகாலை வேளையில் சுவாமி வந்து வெள்ளை நரை முடியோட நரை தாடியோட இந்த வள்ளிக்கு கிழவனாக காட்சி தந்த அந்த வேடம் அடைந்து தான் அந்த அக்னி குண்டம் முன்னாடி அந்த அலங்காரம் பண்ணி வச்சுருப்பாங்க. இது ரொம்ப விசேஷமானது. அதனால் தைப்பூசங்கிறது பழனி எல்லா முருகன் ஆலயத்திலையும் தைப்பூசம் உண்டு. வேண்டுகின்ற வரமும் நம்ம உடம்ப மனசு, அதாவது உடம்ப வருத்தி விரதம் இருந்து அந்த பிரார்த்தனையை நம்ம வச்சுக்கும் பொழுது உடல் வருத்தி அந்த விரதத்தை இருந்தாதான் அந்த விரதத்துக்கு மகிமை. காத்தால சாப்பிட்டு மத்தியானம் சாப்பிட்டு ராத்திரி சாப்பிட்டு நினைச்சதெல்லாம் சாப்பிட்டு நினைச்ச வாடி இருந்துட்டு போய் சாமியை போய் பார்க்கறதுல ஒரு அர்த்தமே கிடையாது. ஒரு பயம் இல்லை, பக்தி இருக்காது. பய பக்தின்னு ஒன்று இருக்கு. அதை பத்தி தனிப்பட்ட முறையில் உங்களுக்கு பதிவு சொல்றேன். இந்த பிரார்த்தனைங்கிறது தைப்பூ மாசத்துல வரக்கூடிய தைப்பூசம், இது ரொம்ப விசேஷமானது. அதே போல அமாவாசை, முன்னாடி எடுத்தா பொங்கல், இதெல்லாம் உங்களுக்கு மிகவும் நல்ல பயனுள்ளதாக இருக்கும். அவரவர்கள் இதை மனதிலே வைத்து இந்த மாசத்துல தை மாசத்தினுடைய விசேஷத்தை அனுபவிங்கள். இந்த மாசத்துல இருக்கக்கூடிய கிரகநிலை அப்படிங்கிறது சூரியன் மகரத்திலையும் சந்திரன் அதுக்கு 7ஆம் இடத்துல, அதாவது பௌர்ணமி பார்த்தீங்க அப்படின்னா சூரியனும் சந்திரனும் நேர் எதிராக இருக்கும். இது பௌர்ணமி. 7ஆம் இடத்துல கடகத்துல சந்திரன் ஆட்சியிலிருந்து இந்த மாசத்தை ஆரம்பிக்கிறது. கடைசியில முடிவு கடகத்தில் தான் முடிகிறது. செவ்வாய் கடகத்துல வக்கரகதியாய் இருந்தவர் இப்ப அதே செவ்வாய் கிரகம் மிதுனத்துல வக்கரகதியா அந்த மாசம் பூரா இருக்கு. சூரியனுக்கு அடுத்த இடத்துல கும்பத்துல சனி பகவான். அந்த சனி பகவானோட இருந்த சுக்கிரன் மாதத்தினுடைய 15 நாட்கள் பின்னாடி மீனத்துல சுக்கிரன் பிரவேசமாகி உச்சகதிக்கு போகி அங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய ராகுவோட மீனத்துல இருக்கிற ராகுவோட சேர்க்கை. ரிஷபத்துல குரு வக்கரகதி பூரா இந்த மாசம் பூரா வக்கரகதியிலிருந்து மாதத்தினுடைய கடைசி நாள் குரு வக்கர நிவர்த்தியார். கன்னியில கேது. இது அத்தனையும் கிரக நிலைமையாக உங்களுக்கு தெரிவித்து இது என்னென்ன எந்தெந்த ராசிக்கு என்னென்ன பலனை கொடுக்கறது, 12 ராசிக்கு உண்டான பலனை இப்பொழுது பார்ப்போம்.
அன்பான மகர ராசி அன்பர்களே, மகர லக்னக்காரர்களே, இந்த மாதம் மகர மாதம், தை மாதம். தை மாதம்னா மகரம், மகரம் சங்கராந்தி தினம் அப்படின்னு சொல்லக்கூடியது. இந்த மாதம் 1ஆம் தேதியிலேருந்து உத்தராயண புண்ணிய காலம்னு சொல்லுவாங்க. அது ஒரு சிறப்பு. அதாவது சூரியன் ஒரு டைவர்ஷன் மாதிரி வரக்கூடிய நேரம். அதாவது பொதுவாக சூரியன் என்ன சொல்றாங்க, கிழக்குல இருந்து மேற்க கிழக்க உதிக்குது, மேற்க மறையுது. ஆனா ஒரிஜினலா அதனுடைய டிகிரி பாகை அந்த சாய்மானம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ அதாவது கடந்த தட்சிணாயனம்னு சொல்லக்கூடிய ஆடி மாதம் முதல் மார்கழி மாதம் வரை தட்சிணாயன புண்ணிய காலம் தென்பகுதி சாய்வாக வடகிழக்குல உதித்து தென்மேற்குல மறைகிறது. இப்போ இந்த தை மாசம் தென்கிழக்கு மாதிரி ஒரு சைடில் உதிச்சு, கிழக்கு தான் இருந்தாலும் ஒரு சாய்மானமா தென்கிழக்கு பகுதி மாதிரி வச்சு வடக்குல வடமேற்குல வந்து மறையக்கூடியது. இது உத்தராயண புண்ணிய காலம். இதே ஒரு அது விஞ்ஞான அடிப்படையில சில வேற மாதிரிலாம் இருக்கு, அதை விட்டுருங்க. நமக்கு பஞ்சாங்க அடிப்படையில நம்மளுடைய சாஸ்திர அடிப்படையில சொல்லக்கூடியது தட்சிணாயனம் உத்தராயணம். அந்த உத்தராயண புண்ணிய காலம் தை 1ஆம் தேதியிலிருந்து ஆரம்பம். நான் தை மாசத்தை பத்தி முன்கூட்டி இப்போ உங்களுக்கு விளக்கமா சொல்லிட்டேன். இந்த மகர ராசி, இந்த மகர மாசம் உங்களுடைய மாதம் அப்படிங்கிற மாதிரி கணக்கு. இந்த மாசத்துல சிறு வயது, இளம் வயது மாணவர்கள், வாலிபர்கள், ஒரு 13 வயது வரை இருக்கக்கூடியவர்கள் மாணவர்கள்னு அந்த கேடரில் வச்சுக்கணும். அவர்களுக்கு படிப்பு, விளையாட்டு, குடும்பத்துல அப்பா அம்மா அவர்களுடைய சொந்தங்களுடைய சேர்க்கையில வரக்கூடிய சந்தோஷங்கள். அதுக்கு ஜாதகத்துல எதுவும் புதுவிதமான ஒரு அனுசரணை எல்லாம் பார்க்கறது இல்லை. படிப்பு குழந்தை நல்லபடியா படிக்குமா? ரைட்டு. இந்த மாசம் படிப்பு இருக்கா? படிப்பு இருக்கு, நல்லபடியா படிக்கும். வாலிபர்கள் அப்படின்னு சொல்லும் பொழுது 16 வயசுக்கு மேல இருக்கக்கூடிய ஆண் பெண்கள் அத்தனை பேர்களும் இனம் புரியாத ஒரு சந்தோஷத்திலையும் இனம் புரியாத ஒரு ஜாலியான வாழ்க்கையும் செய்யக்கூடிய நபர்கள். அதுல படிப்பு கெட்டு போறதும் உண்டு, நல்ல முறையில படிச்சு பெரிய ஆளா வர்றவங்களும் உண்டு. அதனால இந்த 19 வயசுல இருந்து 24 வயது வரை உள்ளவர்கள் எல்லா விஷயத்திலையும் ஜாக்கிரதையா இருக்கிற மாதிரி அவர்களுடைய பெற்றோர்கள் அவர்களுக்கு அந்த வழிகாட்டுதலை கொடுக்கணும். தனிப்பட்ட முறையில வண்டியெல்லாம் ஓட்டக்கூடாது.
நண்பர்களோட சேர்ந்து சுத்தக்கூடாது. வீட்டில் சொல்லாம கொள்ளாம வெளியில போகக்கூடாது. ஒரு குறிப்பிட்ட எல்லைக்குள்ளதான் அவர்களை வச்சிருக்கணும். படிப்புங்கிற விஷயத்துல எதுவும் தப்பு கிடையாது, தடங்கள் கிடையாது. அவர்கள் நல்ல முறையில படிப்பார்கள். கல்வி சிறப்பாக இருக்கு. அதே போல 22 வயதுக்கு மேல இருக்கக்கூடிய திருமணமாகாத பெண்களுக்கு இந்த மாசத்துல திருமணம் நிச்சயிக்கப்படும். இது 12 ராசிக்குமே உண்டு. சில மாதங்கள்ல தான் அந்த மாதிரிலாம் வரும். இந்த ராசிக்கு இருக்கு, இந்த ராசிக்கு இல்லை, இந்த ராசிக்கு இருக்கு, இந்த ராசி அப்படிலாம் கிடையாது. பொதுவா முகூர்த்த மாதம்னு எடுத்தாவே எல்லா ராசிக்கும் திருமணம் நிச்சயிக்கப்படும். நம்ம செய்யற கொடுக்கிற எஃபெக்டை பொறுத்து தான். ஒரு பொண்ணு பார்க்க போறாங்க, ஏன்னா இந்த காலத்துல ஆண்களுக்கு தான் திருமணத்துக்கு கொஞ்சம் சிங்கடங்கள் இருக்கு. பொண்ணு பார்க்க போறாங்க, ஒண்ணு நீங்க நான் போயிட்டு சொல்றேன்னு சொல்லிட்டு வர்றவங்க அப்படியே சைலண்டா விட்டுறது. இல்லைன்னா பெண்ணு வீட்டுக்காரங்க பார்த்துட்டு வந்துட்டு எனக்கு அது இல்லை, அது இப்படி, இது இல்லை, இது சரியில்லை, அது சரியில்லை, இதுக்கு விளக்க வேணும், அதுக்கு விளக்க வேணும்னு அவங்க சும்மா மாற்றி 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 அதை அப்படியே ஒரு காலத்துல டம்மியா போட்டுறது. மாப்பிள்ளை வீட்டுக்காரங்க ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி கேட்டால் பரவாயில்ல சொல்றாங்க, அடுத்த வாரம் சொல்றாங்க, அதுக்கு அடுத்த வாரம் சொல்றாங்க, அடுத்த வாரம் சொல்றாங்க, இல்லைங்க வேணான்ட்டாங்க அப்படின்னு கடைசியா எப்படியும் 2 மாசம் கழிச்சு. அதனால வரக்கூடிய தடங்கல்கள் தவிர மற்றபடி வேற எந்த தடங்களும் கிடையாது. இன்னும் சொல்லப்போனா இந்த ராசிக்கு சொந்தத்துல திருமணம் பண்றதோட வெளியில திருமணம் பண்றது தான் நல்லது. ராசிக்கு 7, லக்னமும் இதே இருந்தா 7 தான் கடகம். அது சொந்தத்துல உட்காராது. அம்மா வழியில ஆசையை காட்டும், ஆனா அது தள்ளுபடி ஆயிடும். அதனால இப்ப நான் என்ன ஒரு உதாரணத்துக்கு சொல்லணும்னா, இப்போ போன வாரம் கூட என்கிட்ட ஒருத்தர் ஜாதகம் பார்க்க வந்தாங்க. சொந்தத்துல தம்பி பொண்ணு இருக்கு, அக்கா பையன் இருக்கான் கல்யாணத்துக்கு, தம்பி பொண்ணு இருக்கு, தாராளமா பண்ணலாம், எல்லா வகையிலையும் பொருத்தம் இருக்கு. ஆனால் அந்த பையனும் அந்த பொண்ணும் என்ன சொல்லிக்கிறாங்க, ரெண்டா ஒன்னா சேர்ந்து ஒரே இடத்துல பழகினவங்க, சின்ன வயசுலேருந்தே ஒண்ணு மண்ணா பழகினவங்க, நாங்கள் எப்படி திருமணம் பண்ணிக்கிறது அப்படின்னு அந்த சங்கோச்சத்துல வேண்டாங்கிறாங்க. அது கூடாது. இந்த மகர ராசிக்கு அந்த மாதிரிலாம் வராது. வெளியில மட்டும்தான் பெண் கிடைக்கும். இந்த மாசத்துல பெண் தேடுபவர்கள் வெளியில தேடலாம். இது அப்படியே இருக்கட்டும். 25 வயசுக்கு மேல இருக்கக்கூடிய அத்துணை நபர்களுக்கும் வேலை கிடைக்கும். வேலை வாய்ப்பை இழந்தவர்களுக்கு வேலை கிடைக்கும். வேலை செஞ்சுக்கிட்டே வேற வேற தொழிலும் பண்ணலாம். ஆனா அதெல்லாம் ஒரு 30 வயசுக்குள்ளதான் இந்த மாதிரிலாம் சில விஷயங்கள்லாம் மாறி கிடைக்கும். 30 வயதுக்கு மேல 46 வயது வரைக்கும் ஒரே மாதிரி கேடுறது தான். வேலையில் இருப்பவர்கள் நிரந்தரமான உத்தியோகமாகத்தான் நினைக்கணும்.
செக்ஷன் மாறலாம், வேற கம்பெனிக்கு மாறலாம், ஆனா இருக்கிற இடத்துல இருந்து அப்ளிகேஷன் பண்ணிட்டு மாறிடணும். பொதுவாக இந்த ராசியில உத்தியோகஸ்தர்கள் தான் அதிகமா இருப்பாங்க, தொழிலதிபர்கள் கம்மி. தொழில் செஞ்சு முன்னேறணும்னா அதுக்கு பிறக்கும் போதே அதிர்ஷ்டத்தோட பிறக்கணும். குடும்பம் ஒரு பெரிய குடும்பமா இருக்கணும். தினசரி வரவுள்ளது, தினசரி ஏற்கனவே தொழிலில் ஒரு ஸ்டாண்டர்டான தொழில் செய்யக்கூடிய குடும்பமாக இருக்கணும். இவர்களுக்கு அதனுடைய வாய்ப்பு. அதாவது 1க்கு 5, 5க்கு 9, இது எல்லாமே 5க்கு 5, இந்த 1க்கு 9ன்னு கணக்கு. இந்த கணக்கின் அடிப்படையில தான் அவர்களுக்கு தொழில் வேலை வாய்ப்பு வம்ச வாரிசு வாரிசாக வர்றது. அதை தவிர 4 7 10 சிறப்பாக இருந்தால் இவர் தனித்துவமான தொழில் செய்வார்னு அர்த்தம். இதெல்லாம் ஜாதக ரீதியா ஆன்மீக ரீதியா இருக்கக்கூடியது. 10ல ராகு இருக்குன்னா அந்த 10ஆம் இடத்து ராகு வெளிநாடு சம்பந்தப்பட்ட வகையில தான் வேலையை கொடுக்குங்கிறது அடிப்படை. ஆனா அவர் போறதும் போகாதும் அவருடைய படிப்பு, அவருடைய சொந்த இஷ்டம், குடும்ப சூழ்நிலை பொறுத்தது. 10ல கேது இருந்தாலும் அப்படித்தான். 10ல கேது இருந்தா வெளிநாடு போயிட்டு வேணா வரலாமே தவிர நிரந்தரமாக வெளிநாட்டுல வேலை செய்ய முடியாது. இது சொந்த ஜாதகத்தில் இருக்கிறது. 4ல ராகு அந்த அளவுக்கு பெரிய அளவுக்கு வெளிநாட்டு உத்தியோகத்தை கொடுக்காது. பாத்தீங்கன்னா உங்களுக்கு 3ல இருக்கு ராகு, நல்ல இடத்துல இருக்கிறதா தான் கணக்கு. ஆனா வெளிநாடு சம்பந்தப்பட்ட வகையில கம்பெனியில வேலை செய்யலாம். இது ஒரு 40 வயதுக்கு மேலே இருக்கக்கூடியவர்களுக்கு நிரந்தரமான உத்தியோகம், குடும்பத்துல அனுகூலமான சூழ்நிலை, கணவன் மனைவி உறவு சிறப்பாக இருக்கும். யாருக்காகவும் எதுக்காகவும் காம்ப்ரமைஸ் பண்ண வேண்டிய அவசியம் கிடையாது. பொதுவா இந்த ராசியே காம்ப்ரமைஸ் ராசி. திட்டுறவனுக்கும் உதவி பண்ணும், பாராட்டுறவனுக்கும் உதவி பண்ணும், நட்பா பழகிறவனுக்கும் உதவி பண்ணும், நட்பே பிடிக்காம வெறுக்கிறவனுக்கும் உதவி பண்ணும். ஆரம்ப காலத்திலிருந்தே போனா போகுதுன்னு விட்டு கொடுக்கறது. ஆனால் சில விஷயங்களுக்கு பிடித்தால் பிடிவாதம் தான். அதாவது தன்மானத்தை பாதிக்கிற மாதிரின்னு நினைச்சா வேண்டான்னு முடிவு பண்ணிட்டா அது வேண்டாம் தான், அது பிடிவாதம். அதையும் மாறலாம்னு நான் சொல்றேன். ஏன்னா இப்போ 2ஆம் இடத்துல அந்த சனி, அவர் எப்படி வேணாலும் உங்களை கொண்டு போவார், மாறவும் வைப்பார், மாறாமல் இருக்க வைப்பார். இது குணாதிசயத்தை பொறுத்தது. தொழில் ரீதியாக வருமானம் நிறைய இருக்கும். உத்தியோக ரீதியாக கட்டமில்லாத புதிய புதிய செக்டார்ல வேலைக்கு போறது, டீம் மாத்துறது, இருக்கிற ஊரை விட்டுட்டு வேற ஊருக்கு மாறுறது, மேலதிகாரியுடைய அனுசரணையோடு இருக்கிறது, அவர்கள்ட்ட ஒரு பாராட்டு வாங்குறது, இல்லைன்னா உங்களுக்கு வரக்கூடிய சிரமங்களை அடுத்தவர்கள்ட்ட நீங்கள் காமிச்சாலும் சரி காமிக்காட்டாலும் சரி அது ஒரு போக்கில் போயிட்டு இருக்கும். 50 வயசுக்கு மேலே 60 வயது வரை இருக்கக்கூடிய, 63 வயது வரை இருக்கக்கூடிய மகராசி அன்பர்கள் அதிகப்படியான குழந்தைகளுக்காக குழந்தைகளோட இருக்கக்கூடிய நேரம் காலமாக இதை வச்சுக்கணும். உடல் ரீதியாக சில பிரச்சனைகள் இருக்கும். குடும்பத்தில் அனைத்து வயதுக்காரர்களுக்கும் இந்த ராசியில் இருக்க ஆண்கள் பெண்கள் அனைவருக்கும் குழந்தைகள், மனைவி இல்லை கணவன், அப்பா அம்மா அத்தனை பேருடைய உடல் நலனை கொஞ்சம் அக்கறை எடுத்துக்கணும். பொதுவா கண்ணுல கோளாறு வருவது, காலில் கோளாறு வர்றது, மொட்டை தலைக்கும் முழங்காலுக்கும் முடிச்சு போடுறோம் பார்த்தீங்களா, அதான் இது. கண்ணுல கோளாறு, முழங்காலில் கோளாறு, காலில் கோளாறு, அதுவும் வலது பக்கமாக இருக்கக்கூடிய உடல் உறுப்புகள்ல கோளாறு வருவதற்கு வாய்ப்பு இருக்கு. 6ல செவ்வாய் வக்கரம், அப்ப ரத்த சம்பந்தப்பட்ட நோய்கள் வரும். காவல்துறையில இருக்கிறவங்க ரொம்ப ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கணும். யாருகிட்டையும் யாரை பத்தியும் இந்த ஆலோசனைகள் பேச்சுக்கள்லாம் பேசாதீங்க. நீங்க ஒரு உயர்வான இடத்துல இருக்கிறதுக்கு உங்களுக்கு உதவி பண்றது உங்க ராசியிலிருந்து உங்க இரண்டாம் இடத்துக்கு போற புதன் உங்களுடைய புத்தியை நல்லபடியா செயல்படுத்துறதுக்கு உண்டான அந்த காரியங்களை கொடுக்கிற அந்த புத்தி அந்த புதன் கொடுக்கிறார். சனி அந்த இடத்துல இருக்கார். நியாயமாக நேர்மையாக நடக்கக்கூடிய எந்த ஒரு வேலையும் சிறப்பாக இருக்கும். வக்கீல் தொழிலில் இருக்கிறவங்களுக்கும் எதிரிகள் நிறைய வருவாங்க. அவர்கள்ட்ட வீண் பேச்சு வச்சுக்க கூடாது. மருத்துவர்களாக இருந்தால் மருத்துவத்துறையில் இருக்கக்கூடிய இந்த ராசி அன்பர்கள் ரொம்ப ரொம்ப அதிகமான நேரம் ஓய்வு எடுக்கிறது நல்லது. நன்றி, வணக்கம்.